நம்ம ரெகுலராக டீ, காஃபி, பால் இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளாஸ்க்கை நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் கொஞ்ச நாள்லே அந்த ஃப்ளாஸ்கில் டீ காஃபியோட கறை நல்லாவே பிடிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஸ்கில் ஒரு மாதிரியான கெட்ட ஸ்மெல் கொஞ்ச நாள்லே வந்து வர ஆரம்பிச்சிரும். ஃப்ளாஸ்க் உள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றி இது மாதிரி டீ காஃபியோட கறை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளாஸ்கில் எந்த விதமான கெட்ட ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக டெய்லியுமே இந்த ஃப்ளாஸ்கை வந்து நம்ம வேஸ்ட்டாக கீழே எடுத்து ஊற்றக்கூடிய தண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க இந்த வடிச்ச தண்ணி தாங்க. இந்த வடிச்ச தண்ணியை நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றிடலாம். சோறு வடித்த உடனே வந்து கொதிக்க நல்லா வந்து ஃப்ளாஸ்க்கு ஃபுல்லாக வந்து இந்த வடிச்ச தண்ணியை கொதிக்க கொதிக்க ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் அவர் அப்படியே விட்டுறலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ளாஸ்க்கை வந்து நல்லா இது மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு வடிச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு ஃப்ளாஸ்க்கை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் லிக்யூடு சோப்பு எதுவுமே போட தேவையில்லை. நம்ம சும்மா வந்து தண்ணிலே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி டெய்லியுமே வந்து வடிச்ச தண்ணியில் நீங்கள் ஃப்ளாஸ்க்கை க்ளீன் பண்ணிக்கோங்க. ஃப்ளாஸ்கில் டீ காஃபி கறை எதுவுமே பிடிக்காது. ஃப்ளாஸ்கில் ஒரு கெட்ட வாடையும் வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.